Hi friends, welcome to my channel Kerala lottery guessing. பிசிக்கான கணிப்பு தான் நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு வர்றோம். 9/4 9/6/2024 அன்றைக்கி நம்ம கொடுத்த கணிப்பு பார்த்திங்கன்னா பிசியில் 3 4 34 வின்னிங் ஆகிருக்கு. வின்னிங் நம்பர் 734, அதில் 34 வின்னிங் ஆகிருக்கு. இதான் நம்ம நேற்று கொடுத்த கெஸ்ஸிங் நம்பரு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது 10/6/2024க்கான BC போர்டு கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா BC போர்டில் 56 65 86 68 14 14 41 14 79 97. பெஸ்ட்டு போர்டு பார்த்தீங்கன்னா அதில் பெஸ்ட்டாக நான் எடுத்திருக்கிறது 68 97 பெஸ்ட் நம்பர் எடுத்திருக்கேன். BC போர்டுக்கான கணிப்பு வர வாய்ப்புகள் இருக்கும், கன்ஃபார்ம் கிடையாது, வர வாய்ப்பு இருக்கும்.